கந்த புராணம் சென்ற வார கடைசி பாட்டு. சிங்கன் விபூதையை மணந்தான். அவளிடம் அதிசூரனை பெற்றான். பங்கயம் போன்ற மனைவியரிடம் நூறு புதல்வர்களை பெற்றான். பங்கமில்லாமல் அந்த சூரனும் அசுரகுலத்தை வளர்த்தான். இனி இந்த வாரம் தாரகன் சௌரியை மணந்தான். அசுரேந்திரனை மகனாக பெற்றான். ஊறு விளைவிக்காத ஒருவனாக அவன் அசுரகுலத்தில் தோன்றினான். சேறுதங்கிய குலத்தில் தாமரை என அவன் தோன்றினான். கொடுமையால் வருந்திய தேவர்கள் சீர்காழி பகுதிக்கு வந்தனர். சிறுமையளிக்கும் செயல் விட்டு இடர்தீர வழிதேடச் சொன்னார்கள். அருமையான இந்திரனோ இறையிடம் உடனே செல்ல தீர்மானித்தான். இந்திராணியிடம் முடிவைச் சொன்னாள். அவள் மயிலென மயங்கினாள். வெந்த புண்ணில் வேல் பாய்ந்ததென துடித்தாள், துவண்டாள், வருந்தினாள். கந்தன் கருணை உண்டு, ஐயனாரை துணை வைக்கிறேன். நீ நினைத்தவுடன் வருவார், உன்னை கவனமாக காப்பார், வீண் கவலை வேண்டா எனக் கூறி கைலாயம் புறப்பட்டான். தீ எனச் சிவந்த தேவருடன் இந்திரன் மலையை அடைந்தான். நந்தியிடம் அனுமதி வேண்டினான். நந்தி நயத்துடன் கூறினார், புந்தியில் உரைக்குமாறு சிவன் சனகாதி முனிவருக்கு மோன வித்தையை கற்பித்துக் கொண்டிருக்கிறார். யாரும் செல்லக்கூடாது. வெள்ளியம் பொறுப்பில் காத்திருந்தான். இமையவரும் காத்திருந்தனர். உள்ளமெல்லாம் நினைத்த இந்திராணி கணவன் வராமல் வருந்தினாள். வெள்ளமெனக் கண்ணீர் பெருக நெஞ்சம் உருகிக் கொண்டிருந்தாள். சூரனின் தங்கை அசமுகி இந்திராணி நந்தவனமடைந்தாள். மாரணம்பால் மையலுற்ற என் அண்ணனுக்கு இவளை சீரான பரிசாக அளிப்பேன் என இந்திராணியிடம் சென்றாள். இந்திராணியை அணுகினாள் அசமுகி. இந்திராணி அஞ்சி நடுங்கினாள். சந்திர ஒளி படைத்த இலக்கிமி போன்ற நீ இந்திரனை நினைத்து இழைக்கின்றாய். அற்பனான இந்திரனை வெறுத்து பெருமையும் வீரமும் உடைய உன்னையே நினைத்து தவமியற்றும் பெருமைமிகு எனது அண்ணனை கணவனாக அடைவாய் என்றாள். சிறுமதி படைத்த சதிகாரி சீ எனக் கூறத்தக்க பழிகாரி. பதிவிரதா தர்மம் பேணுகின்ற இந்திராணி காதை பொத்திச் சதிகாரியின் அவச்சொல்லை கேட்க முடியாமல் பயந்தாள், கலங்கினாள், தவித்தாள். விதியை மாற்ற எண்ணி ஐயனாரை பணிந்து அழைத்தாள். ஐயனாரின் படைத்தலைவர் மாகாளர் அங்கு வந்தார். ஐயமின்றி உன்னை காப்பேன், கலங்காதே என தேற்றினார். ஜெயமே பெறுகின்ற மாகாளர் அசமுகி நில் என்றார். மும்மூர்த்திகளே என்னை எதிர்க்க மாட்டார்கள், நீ யார் என்னை தடுக்க? இம்மெனும் முன்னே இங்கிருந்து ஓடிவிடு, சம்ஹாரம் செய்ய தயங்க மாட்டேன். உன்னை அனுப்பியவன் எவன்? இருமாந்து கேட்ட அசமுகிக்கு ஐயன் அனுப்பி உள்ளான், உருபையை விடுத்துச் செல் என்று எச்சரிக்கை செய்தார். செறுதல் மேற்கொண்டு சூலாயுதத்தை அவர் மீது எறிந்தாள். சூலாயுதத்தை வாளால் துண்டாக்கினார். தோழி துன்முகி கையில் இருந்த சூலத்தை வாங்கி மாகாளரின் மார்பை நோக்கி விடுத்தாள். வேலொத்த வாளால் சினந்து அதையும் விரைவில் வெட்டினார். மலைகளையும் மரங்களையும் வீசினாள். அசமுகியின் கரத்தை துணித்தார். அலைகடனென ஆர்ப்பரித்து வந்த துன்முகியின் கரத்தையும் வெட்டினார். நிலை குலைந்தாலும் வெளியில் காட்டாமல் உலகையெல்லாம் அழிப்பேன் எனக் கூறுவாள், சீருவாள். துன்முகி ஆறுதல் கூறினாள். கணப்பொழுதில் மாறிய அசமுகி எனது அண்ணன் உன்னை கைது செய்வான் எனக் கூறிச் சென்றாள். நாரதர் இந்திராணிக்கு நிகழ்ந்ததை அறிந்து கைலாயம் விரைந்தார். பூரணனை தரிசிக்க காத்திருந்த இந்திரனிடம் நடந்ததைச் சொன்னார்.
காரணம் வந்துவிட்டது பூலோகம் செல்ல என்று நந்தியிடம் விடைபெற்று சீர்காழி பதியடைந்தான். சந்திரனை ஒத்த குடைநிழலில் சூரன் வீற்றிருந்தான். வெந்த தணல் போல் அசமுகி வெட்டுண்ட கரத்துடன் வீர மகேந்திரபுரம் நுழைந்தாள். அனைவரும் பயந்து வினவினர். சூரன் தங்கை கரத்தை வெட்டியவன் சிவனோ ஐயனோ தீரம் மிக்க திருமாலோ? யாரும் அவளை வினவவில்லை. அத்தாணி மண்டபத்தை அடைந்தாள். தனது துன்பத்தைச் சொல்லி பித்து பிடித்தவள் போல் அழுதாள். இந்திராணியை பிடித்து வர எத்தனித்தேன், மாகாளன் கரத்தை வாளால் அறுத்து விட்டான்.